வழக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஆன்லைன்ல ஏதோ ஒரு பொருள் வாங்குறீங்க, இல்ல ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்ல சைன் பண்றீங்க. அப்போ அந்த பரிவர்த்தனைய நீங்க தான் செஞ்சீங்க, அது அப்புறமா இல்ல நான் பண்ணலன்னு மறுக்கவே முடியாதுன்னு ஒரு விஷயம் உறுதிப்படுத்துது. அது என்ன தெரியுமா? அதுதான் நம்ம டிஜிட்டல் உலகத்தோட நம்பிக்கைக்கு ஒரு மறைக்கப்பட்ட தூண் மாதிரி. சைபர் செக்யூரிட்டியில N சொல்ற நான் ரெப்யூடியேஷனை பத்தி தான் நம்ம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல சைபர் செக்யூரிட்டியில ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயத்த பார்ப்போம். அது பேரு CIA triad. இப்போ இதுல C அப்படின்னா Confidentiality. சிம்பிளா சொல்லணும்னா ரகசியங்களை ரகசியமாவே வச்சுக்கிறது. அடுத்து I, அதாவது Integrity. டேட்டாவை யாரும் மாத்திடாம அது அப்படியே இருக்கிறத உறுதி பண்றது. கடைசியா A, Availability. நமக்கு தேவைப்படும் போது அந்த டேட்டா கரெக்டா கிடைக்கணும் இல்லையா? அதுதான். பல வருஷமா சைபர் பாதுகாப்புக்கு இதுதாங்க அடித்தளம்.
ஆனா இதுல ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுதே, அது என்னன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஆமா, இந்த CIA model ரொம்ப ஸ்ட்ராங்கானதுதான். ஆனா அதுல ஒரு பெரிய ஓட்டை இருக்கு.
சோ நாம இந்த முழு விஷயத்தையும் எப்படி புரிஞ்சுக்க போறோம்னா, முதல்ல அந்த பாதுகாப்பு மாடல்ல என்ன குறைன்னு பாப்போம். அப்புறம் அந்த குறைய சரி செய்யற ஆதாரத்தின் தூண் பத்தி தெரிஞ்சுக்குவோம். டிஜிட்டல் கையெழுத்து எப்படி வேலை செய்யுது, அதுக்கு பின்னாடி இருக்கிற நம்பிக்கை சிஸ்டம் என்ன, நம்ம அன்றாட வாழ்க்கையில இது எங்கெல்லாம் பயன்படுது, கடைசியா இதுக்கு என்னென்ன சவால்கள் இருக்குன்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம்.
ஓகே, முதல் பகுதிக்குள்ள போலாம். பாதுகாப்பு மூவர் கூட்டணிக்கு அப்பால் இந்த பழைய மாடல்ல இருக்கிற அந்த இடைவெளியை இப்ப வெளிச்சம் போட்டு பாப்போம். இங்கதான் விஷயமே இருக்கு. அந்த CIA triad இருக்குல்ல, அது ஒரு மெசேஜ திறக்கப்பட்டதா இல்ல அதுல ஏதோ மாற்றம் செஞ்சாங்களான்னு கண்டுபிடிச்சு சொல்லிரும். ஆனா அதை யார் அனுப்புனாங்கன்னு அதால உறுதியா சொல்ல முடியாது. இதுதான் நாம சொன்ன அந்த பெரிய ஓட்டை.
ரெண்டாவது பகுதி, ஆதாரத்தின் தூண். இப்போ நாம பார்த்த அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும் இல்லையா? அந்த தீர்வை தான் இப்ப அறிமுகப்படுத்த போறோம். அதுதான் நான் ரெப்யூடியேஷன்.
அப்போ நான் ரெப்யூடியேஷன்னா என்ன? ரொம்ப சிம்பிள். ஒரு டிஜிட்டல் பரிவர்த்தனையில ஒருத்தர் ஈடுபட்டுட்டு அப்புறமா அச்சச்சோ நான் இதை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்க முடியாதுன்னு உறுதி பண்றதுதான் இது. சுருக்கமா சொன்னா மறுக்கவே முடியாத ஒரு ஆதாரத்தை இது கொடுக்குது.
இந்த ஆதாரத்துல ரெண்டு பக்கம் இருக்கு. முதல்ல நான் ரெப்யூடியேஷன் ஆஃப் ஒரிஜின், அதாவது அனுப்புனதுக்கான ஆதாரம். ஒரு குறிப்பிட்ட ஆள் தான் இந்த மெசேஜ் அனுப்புனாங்கன்னு இது நிரூபிக்கும். அடுத்து நான் ரெப்யூடியேஷன் ஆஃப் ரெசீட், இது பெற்றதுக்கான ஆதாரம். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஆள் தான் இந்த மெசேஜை வாங்கிட்டாங்கன்னு இது நிரூபிக்கும். ஆக அனுப்புனவரும் நான் அனுப்பலன்னு சொல்ல முடியாது, வாங்கினவரும் எனக்கு வரலன்னு சொல்ல முடியாது.
அடுத்த மூணாவது பகுதிக்கு போலாம். டிஜிட்டல் கையொப்பங்கள். அது எப்படி வேலை செய்யுது? இந்த ஆதாரத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த டெக்னாலஜி இன்ஜினை பத்தி இப்ப கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
இது எல்லாத்துக்கும் அடிப்படை எது தெரியுமா? அசிமெட்ரிக் கிரிப்டோகிராஃபி. பேர் கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் விஷயம் சிம்பிள். இது ஒரு பூட்டு சாவி ஜோடி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இதுல ரெண்டு சாவி இருக்கும். ஒன்னு பிரைவேட் கீ. இது உங்ககிட்ட மட்டும் இருக்க வேண்டிய ஒரு ரகசிய சாவி. இத வச்சுதான் நீங்க கையெழுத்து போடுவீங்க, அதாவது பூட்டுவீங்க. இன்னொன்னு பப்ளிக் கீ. இதை நீங்க யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இத வச்சு மத்தவங்க உங்க கையெழுத்த சரி பாப்பாங்க, அதாவது நீங்க போட்ட பூட்டு திறப்பாங்க. இதுல ஒரு முக்கியமான ரூல் என்னன்னா, ஒரு சாவியால பூட்டினா அதோட ஜோடி சாவியால மட்டும்தான் திறக்கவே முடியும்.
சரி, இத ஒரு உதாரணத்தோட பார்த்தா இன்னும் நல்லா புரியும். ஆலிஸ்னு ஒருத்தங்க கையெழுத்து போடுறாங்கன்னு வச்சுக்கலாம். ஸ்டெப் 1, அவங்க அனுப்புற மெசேஜுக்கு ஒரு யுனிக்கான டிஜிட்டல் கைரேகை உருவாக்குறாங்க. இதுக்கு பேரு தான் ஹேஷ். இது எவ்ளோ சென்சிட்டிவ்னா, மெசேஜ்ல ஒரே ஒரு புள்ளி மாறினா கூட இந்த கைரேகை மொத்தமா மாறிடும். ஸ்டெப் 2, ஆலிஸ் என்ன பண்றாங்கன்னா, இந்த கைரேகைய தன்னோட ரகசிய பிரைவேட் கீயை வச்சு என்கிரிப்ட் பண்றாங்க, அதாவது பூட்டிடுறாங்க. இதுதாங்க டிஜிட்டல் கையொப்பம்.
இப்போ மெசேஜ் கிடைச்ச பாப் என்ன பண்றாருன்னு பாப்போம். ஸ்டெப் 1, பாப் ஆலிஸோட பப்ளிக் கீயை எடுத்து அந்த கையெழுத்தை திறக்கிறாரு. திறந்ததும் உள்ள ஆலிஸ் பூட்டி வச்சிருந்த அந்த ஒரிஜினல் கைரேகை, அதாவது ஹேஷ் கிடைக்குது. ஸ்டெப் 2, இப்போ பாப் தனக்கு வந்த மெசேஜுக்கு அவரே ஒரு கைரேகை உருவாக்குறாரு. இப்போ அவர்கிட்ட ரெண்டு கைரேகை இருக்கு. ஒன்னு ஆலிஸ் அனுப்புனது, இன்னொன்னு இவர் உருவாக்குனது. கடைசி ஸ்டெப், ரெண்டையும் ஒப்பிட்டு பாக்குறாரு. ரெண்டும் மேட்ச் ஆச்சுன்னா வாவ், மெசேஜ் 100க்கு 100 உண்மையானது. இத அனுப்புனது ஆலிஸ் தான். வழியிலயும் யாரும் இத மாத்தலன்னு பக்காவா ப்ரூவ் ஆயிடுச்சு.
அடுத்து பகுதி 4, நம்பிக்கையின் கட்டமைப்பு. சரி, இந்த சிஸ்டம் தனிப்பட்ட நபர்களுக்குள்ள வேலை செய்யுது. ஆனா உலக அளவுல இதை எப்படி ஒரு நம்பிக்கையான அமைப்பா இயங்குது, அத பத்தி பார்க்கலாம்.
ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. பாப் கிட்ட இருக்கிற பப்ளிக் கீ நிஜமாவே ஆலிஸோடது தான் அவருக்கு எப்படி தெரியும்? யாரோ ஒருத்தர் ஆலிஸ் மாதிரி நடிச்சு ஒரு போலி பப்ளிக் கீய கொடுத்தா என்ன பண்றது? ஏமாத்திரலாமே.
இந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் பப்ளிக் கீ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சுருக்கமா PKI. இத ஒரு உலகளாவிய டிஜிட்டல் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. இங்க சர்டிபிகேட் அத்தாரிட்டிஸ், அதாவது CAன்னு சொல்ற ரொம்ப நம்பகமான நிறுவனங்கள் இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டிஜிட்டல் சர்டிபிகேட்களை கொடுப்பாங்க. இந்த சர்டிபிகேட் தான் நம்மளோட பாஸ்போர்ட் மாதிரி. இது ஒரு பப்ளிக் கீய அதுக்கு சொந்தக்காரரோட சரிபார்க்கப்பட்ட அடையாளத்தோட இணைச்சு கொடுக்கும்.
இப்பவும் ஒரு சின்ன கேப் இருக்கு. ஒரு டிஜிட்டல் கையொப்பம் யாரு சைன் பண்ணாங்கன்னு சொல்லிருச்சு, ஆனா எப்போ சைன் பண்ணாங்கன்னு சொல்லலையே. அதுவும் ஒரு முக்கியமான கேள்விதானே.
அதுக்கு தீர்வு தான் ட்ரஸ்டட் டைம் ஸ்டாம்பிங். இதுவும் ஒரு நம்பிக்கையான மூன்றாம் தரப்பு சேவைதான். இந்த டைம் ஸ்டாம்பிங் அத்தாரிட்டி என்ன பண்ணும்னா, ஒரு டாக்குமெண்ட் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல இந்த நிலையில தான் இருந்துச்சுன்னு சொல்லி கிரிப்டோகிராஃபி முறையில ஒரு முத்திரை குத்திடும். அதனால எப்போ கையெழுத்து போட்டாங்க என்ற வாக்குவாதத்துக்கே இடமில்லாம போயிடும்.
சரி, இப்போ ஐந்தாவது பகுதிக்கு வந்தாச்சு. நிஜ வாழ்க்கையில நான் ரெப்புடியேஷன். ஓகே, இவ்ளோ டெக்னிக்கலா பேசினோமே, இது நிஜத்துல நம்ம அன்றாட வாழ்க்கையில எங்க தான் பயன்படுது? வாங்க பார்க்கலாம்.
உண்மையை சொல்லணும்னா நீங்க நினைக்கிறத விட ரொம்பவே அதிகமா இதை நீங்க பயன்படுத்துறீங்க. நீங்க இ-காமர்ஸ்ல ஐ அக்ரின்னு கிளிக் பண்றதுலேருந்து ஒரு பொருளை வாங்குறது வரைக்கும், பேங்க்ல இருந்து பணம் அனுப்புறது, ஸ்டாக் வாங்குறது, டாக்யூசைன், அடோபி சைன் மாதிரி சேவைகள்ல சட்டப்பூர்வ ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுறது. ஏன் உங்க கம்ப்யூட்டர்ல ஆப்பிள் கிட்ட இருந்தோ மைக்ரோசாஃப்ட் கிட்ட இருந்தோ வர சாஃப்ட்வேர் அப்டேட்ஸை டவுன்லோட் பண்றீங்கல்ல, அது உண்மையிலேயே அவங்க கிட்ட தான் வருதுன்னு உறுதி பண்றதே இந்த டெக்னாலஜி தான்.
சரி, இதெல்லாம் டெக்னிக்கலா ஓகே. ஆனா இதுக்கெல்லாம் சட்டப்படி மதிப்பு இருக்கா? நிச்சயமா இருக்கு. அமெரிக்காவுல இ-சைன் சட்டம், ஐரோப்பாவுல இ-ஐடாஸ் ஒழுங்குமுறை மாதிரி சட்டங்கள்லாம் இந்த டிஜிட்டல் கையெழுத்துகளுக்கு நாம பேப்பர்ல போடுற கையெழுத்துக்கு ஈக்குவலான சட்ட அங்கீகாரத்தை கொடுக்குது.
இப்போ கடைசி பகுதிக்கு வரோம். எதிர்கால அச்சுறுத்தல்களும் சவால்களும். இவ்ளோ வலிமையா இருக்கிற இந்த தொழில்நுட்பத்தோட அடித்தளத்திலேயே சில விரிசல்கள் இருக்கு. அத பத்தி பாப்போம்.
இதுல முக்கியமா மூணு சவால்கள் இருக்கு. ஒன்னு, பிரைவேட் கீ காம்ப்ரமைஸ். அதாவது யாராவது உங்க ரகசிய சாவிய திருடிட்டா என்னாகும்? ரெண்டாவது, நம்ம மனுஷங்க செய்யற தப்பு. யாராவது நம்மள ஏமாத்தி ஒரு தப்பான டாக்குமெண்ட்ல சைன் வாங்கினா. மூணாவது, குவாண்டம் அச்சுறுத்தல். இது ரொம்ப பெரிய விஷயம். இன்னைக்கு நாம பயன்படுத்துற எல்லா என்கிரிப்ஷனையும் உடைக்கக்கூடிய ஒரு எதிர்கால டெக்னாலஜி இது.
இந்த குவாண்டம் அச்சுறுத்தல் ஏன் எவ்ளோ பயங்கரமானதுன்னா, எதிர்காலத்துல வரப்போற குவாண்டம் கம்ப்யூட்டர்கள் உங்க பப்ளிக் கீயை வச்சே உங்க பிரைவேட் கீ என்னன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிரும். அப்படி ஒரு வேளை நடந்தா நம்மளோட முழு டிஜிட்டல் கையொப்ப சிஸ்டமே அர்த்தமில்லாம போயிடும். அது ஒரு பெரிய ஆபத்து.
ஆக கடைசியா ஒன்னு சொல்லணும்னா, யார் எதை எப்போ செஞ்சாங்கன்றத கிரிப்டோகிராஃபி மூலமா நிரூபிக்கிற அந்த திறன் சைபர் பாதுகாப்போட ஒரு பகுதி மட்டும் இல்ல, அதுவே அதோட அடித்தளம். நம்மளோட இந்த டிஜிட்டல் உலகத்துல பொறுப்புணர்வை உருவாக்குறதும் நம்பிக்கையை நிலைநாட்டுறதும் இந்த ஒரு விஷயம்தான்.